இப்போ நான் சொன்ன பத்து ரூபாய்க்கு கரெக்டாக நான் கணக்கு சொல்லிட்டேன். பரவாயில்லையே, எண்பது ரூபாய்க்கு வாங்குறான், நூறுரூவாய்க்கு விற்கிறான், இருபது ரூபா ஒரு பாக்ஸ் நான் கிடைக்குதா, நாமளே பத்து பாக்ஸ் வாங்கிட்டோம், இரநூறுவா கிடைச்சிருச்சு. ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, கோபம் கலந்த ஒரு வருத்தம் இருக்கும். அந்த அந்த கோபத்தை உங்ககிட்ட காட்ட முடியாது, அந்த வருத்தத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியாது. இதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரோட நிலைமை. ஹலோ ரீட்டைலர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஏன்னா இந்த வீடியோ வந்து எல்லா வீடியோ மாதிரி இல்லை. நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக என் பக்கம் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்ககிட்ட நான் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் இதுதான் நிலைமை. ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கலாம். இது வந்து அந்தந்த கம்பெனி அவங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எப்படி ப்ராஃபிட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. சரி, ஏன் வந்து நான் இதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா காரணம் இருக்குது. நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், நான் வந்து ஒரு ப்ராடக்டை ஒரு கடையில் போய் நான் கொடுக்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இரநூறுபாய்க்கு நான் ஒரு ப்ராடக்டை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த கடைக்காரர் வந்து என்ன கேட்பார் அப்படின்னா, ஏன் நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு அந்த கடையில் போய் நான் எடுத்து வரேனே, அங்கே கொடுக்குறாங்க, உங்களால் ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். அவர் வந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தானே கொடுக்குறாரு, நீங்கள் ஏன் வந்து இரநூறுபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான வரும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான், அதை நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ப்ராடக்டை நான் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கும்போது அதுக்கு நான் இரநூறுபா சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த இரநூறுபாய் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து என்னோட குடோனில் வந்து இறங்குறதுக்கு நைன்ட்டி ருபீஸ் காஸ்ட் ஆகுது அப்படின்னா, அதை நான் ரீட்டைலர்கிட்ட கொண்டு கொடுக்கும்போது எனக்கு அதுலேருந்து நான் டென் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் எனக்கு லாஸ் இல்லாமல் என்னுடைய பிஸ்னஸை நான் பண்ண முடியும். இப்போ நைன்ட்டி ருபீஸ் ப்ளஸ் ஒரு நைன் அல்லது டென் ருபீஸ் அந்த ப்ராஃபிட் வச்சா மட்டும்தான் நான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் சேல் பண்ண முடியும். அப்படி சேல் பண்ணால் மட்டும்தான் எனக்கு லாபம் கிடைக்கும், இல்லைன்னா எனக்கு நஷ்டம்தான். இந்த டென் ருபீஸில் வந்து எனக்கு முழுசாக அந்த டென் ருபீஸ் அப்படின்றது கிடைச்சிடாது. இதில் என்னென்ன விஷயங்கள் செலவாகும் அப்படின்னா, கரெக்டாக ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து ஃபியூலுக்கு ஆகிடும். அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன். உங்கள் கடையில் நான் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னா ஒரு பைக்லேயோ கார்லேயோ கொண்டு வந்து கொடுக்கணும். அதுக்கு நான் பெட்ரோல் அப்படின்றது கண்டிப்பாக போட்டே ஆகணும். அந்த பெட்ரோல் சார்ஜும் அதில் தான் போகும். அதில் ஒரு ரெண்டரை பர்சன்ட் கழிச்சிருங்க, ரெண்டு ரூபா ஐம்பது காசு போச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிறது ஏழு ரூபா ஐம்பது காசு. இந்த ஏழு ரூபா ஐம்பது காசுல என்னுடைய உழைப்புக்கு சம்பளம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சம்பளம் அப்படின்றது வெறும் ரெண்டரை பர்சன்ட் தான். அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ரெண்டு ரூபா ஐம்பது காசு வந்து அந்த ஒரு பத்து ரூபாயில இருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம். எனக்கு வந்து வண்டிக்கு பெட்ரோலுக்கு வந்து ரெண்டு ரூபா ஐம்பது காசு, நான் கொண்டு வரதுக்காக எனக்கு சம்பளமாக ரெண்டு ரூபா ஐம்பது காசு, மொத்தம் அஞ்சு ரூபாய் ஆச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த அஞ்சு ரூபாய் அப்படின்றது வந்து நான் செஞ்சிருக்கக்கூடிய அந்த முதலீடு. நான் இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாயிலேருந்து எனக்கு ப்ராஃபிட் அப்படின்றது ஒன்று கிடைக்கணும். அதுக்காக அந்த அஞ்சு ரூபாய் அப்படின்றது வந்து எனக்கு வந்து ப்ராஃபிட்டாக வரும். ஆக்சுவலாக எனக்கு வந்து ப்ராஃபிட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய் மட்டும்தான். எதில் நூறு ரூபாய்க்கு வந்து எனக்கு அஞ்சு ரூபாய் தான் ப்ராஃபிட். ஏன் நான் அஞ்சு ரூபாய் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா, இதை நானே வந்து செய்யாமல் வேற யாரையாவது ஒருத்தரை நான் சம்பளத்துக்காக வச்சேன், வேலைக்கு ஆள் வச்சேன் அப்படின்னா அவருக்கு அந்த ரெண்டு ரூபா ஐம்பது காசு நான் கொடுத்தாகணும். ஆனால் பெட்ரோல் சார்ஜ் அப்படின்றது வந்து கண்டிப்பாக நான் பண்ணாலும் சரி, நான் வேலைக்கு ஆள் வச்சு பண்ணாலும் சரி, அந்த ரெண்டு ரூபா ஐம்பது காசு நான் கொடுத்து தான் ஆகணும், அதை செஞ்சு தான் ஆகணும். இப்போ நான் சொன்ன பத்து ரூபாய்க்கு கரெக்டாக நான் கணக்கு சொல்லிட்டேன். இந்த பத்து ரூபாய்க்கு மேலே இன்னொரு செலவு அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்குது. அது இன்டைரக்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மறைமுகமாக நமக்கே தெரியாமல் ஒரு செலவு ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு நான் வந்து பைக்லேயோ கார்லேயோ வந்து ஒரு ப்ராடக்டை உங்கள் கடையில் கொண்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்னா பெட்ரோல் போட்டுருவேன், அப்புறம் எனக்கு சம்பளம் எடுத்துக்குவேன், அப்புறம் வந்து நான் போட்ட முதலீடுக்கான லாபமும் கிடைச்சிருச்சு. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ஒரு லாஸ் அப்படின்றது ஆகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா அந்த பைக்கோ காரோ அதனுடைய தேய்மானம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அந்த டிப்ரிசியேஷன் வந்து எப்படி கால்குலேட் பண்ண முடியும்? தேய்மானம் மட்டும் இல்லை, வண்டிக்கு ஏர் செக் பண்ணுறதுலேருந்து வண்டியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன செலவுகள்லேருந்து எல்லாமே நான் அதில் தான் வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். எதனால் வந்து இதை மேக்சிமம் யாருமே வந்து சொல்கிறது இல்லை அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்போவாவது தான் நடக்கும். வண்டி ரிப்பேர் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை வண்டிக்கு ஏர் செக் பண்ணுறதா இருக்கட்டும், இப்போ வண்டி பஞ்சர் ஆகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எப்போவாவது நடக்கிறது அப்படின்றதுனால அதை வந்து பெருசாக சொல்கிறது இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும், அதையும் யாருமே சொல்கிறது இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் நான் சொன்ன டிப்ரிசியேஷன், அந்த தேய்மானம் அப்படின்றது. நான் இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு நான் பைக்கில் போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக பெட்ரோல் செலவு இல்லாமல் இன்னொரு செலவு தேய்மானம் அப்படின்றது ஒன்று கண்டிப்பாக ஆகிட்டே இருக்கும். எறும்பு ஊழ கல்லும் தேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து பைக்கை ஓட்டுறோம் அப்படிங்கிறதுனால அது கண்டிப்பாக வந்து அது தேய்மானம் இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது. ஸோ இதையெல்லாமும் மேனேஜ் பண்ணிட்டு கரெக்டாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்கள் கடையில் கொண்டு கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அவங்க தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, நீங்கள் ஏன் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, கோபம் கலந்த ஒரு வருத்தம் இருக்கும். அந்த அந்த கோபத்தை உங்ககிட்ட காட்ட முடியாது, அந்த வருத்தத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியாது. இதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரோட நிலைமை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா தொண்ணூறு ரூபாய்க்கு அந்த கடையில் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து நீங்களாக போய் எடுத்தால் மட்டும்தான் அந்த தொண்ணூறுரூபா. இதே வந்து என் குடோன்லேயே டேரெக்டாக நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா, நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது தொண்ணூறுரூபா அப்படின்னா நான் அஞ்சு ரூபாய் என்னால் கம்மியாக கொடுக்க முடியும். ஏன்னா அந்த டிப்ரிசியேஷன் ரெண்டாயிரம் ரூபாயும் என்னுடைய உழைப்பு ரெண்டாயிரம் ரூபாயும் கழிச்சிட்டு வெறும் அஞ்சு ரூபா நான் போட்ட முதலீடுக்கான ப்ராஃபிட்டை மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு என்னால் கொடுக்க முடியும். இது வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் வித்தியாசப்படும். ஒரு ப்ராடக்ட்டில் வந்து இப்போ பத்து பர்சன்ட் நான் ப்ராஃபிட் வச்சுக்கோன்னா, இன்னொரு கம்பெனிக்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இருபது பர்சன்ட் ப்ராஃபிட் எங்களுக்கே கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அதில் வந்து இன்னும் ஒரு பத்து ரூபாய் நான் வந்து கம்மியாக கொடுக்க முடியும். இதுலேயும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து ஒரு பத்து பெட்டியாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கேஷ் டிஸ்கவுண்ட் இருக்குது, அதே மாதிரி இருபது பெட்டியாக எடுத்துக்கோங்க கேஷ் டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து பெட்டியாக எடுத்து நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு பத்து பெட்டிக்கு சேர்த்து நூறுரூபாய் எனக்கு ப்ராஃபிட் இருக்குது. அந்த ப்ராஃபிட்டில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சம்பளம் இருக்கு இல்லையா, ரெண்டு ரூபா ஐம்பது காசு பத்து பெட்டிக்கு வந்து இருபத்தி அஞ்சு ரூபாய் ஆகுது. அந்த இருபத்தஞ்சு ரூபாயில என்னால் வந்து ஒரு லிமிட்டாக வந்து கம்மி பண்ணி கொடுக்க முடியும். இப்போ வந்து எனக்கு இருபத்தஞ்சு ரூபா சம்பளம் அப்படின்னா அதில் எனக்கு பதினஞ்சு ரூபா போதும். ஏன்னா பத்து பெட்டி ஒரே டைமாக நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்றதுனால ப்ளஸ் என்னென்னா இந்த பெட்ரோல் சார்ஜ் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து எனக்கு அந்த ஒரு டைம் மட்டும்தான். நான் வந்து பத்து பெட்டியை ஒவ்வொரு டைம் நான் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் பத்து பெட்டியை மொத்தமாக கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் அந்த பெட்ரோல் சார்ஜ் அப்படின்றது இருக்குல்ல, அது வந்து எனக்கு கம்மியாகும். அதில் ஒரு பத்து ரூபாயை குறைச்சிட்டு எனக்கு வந்து அந்த இருபது ரூபாயை வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ பத்து பாக்ஸ்க்கு வந்து டோட்டல் காஸ்ட் ஆயிரம் ரூபாய் ஆகுது. அதுலேருந்து இருபது ரூபாய் என்னால் கேஷ் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும். நைன் எயிட்டிக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். ஏன்னா அதில் முதலீடு பண்ண ப்ராஃபிட்டை வந்து என்னால் குறைக்கவே முடியாது. ஏன்னா நான் முதலீடு பண்ணுறதே அதில் ப்ராஃபிட் எடுக்கணுங்கிறதுக்காக. அந்த ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நான் எதுவுமே பண்ண முடியாது. மீதி இருக்கக்கூடிய ஃபிஃப்டி ருபீஸில் தான் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து என்னால் லெஸ் பண்ணிவிட்டு நைன் எயிட்டிக்கு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். இதுவும் நான் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக மட்டும்தான் கொடுக்க முடியும். அதாவது நான் வந்து பொருளை இறக்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் ரெடி கேஷ் எனக்கு கொடுத்துடணும். அப்படின்னா மட்டும்தான் இது ஓகே ஆகும். அப்படி இல்லை நீங்கள் நாளைக்கு வாங்கிக்கோங்க, இல்லைனா ஒன் வீக் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அந்த ஒன் வீக் கழித்து நான் திரும்ப வர்றதுக்கு எனக்கு பெட்ரோல் சார்ஜ் ஆகும். இல்லைனா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தர்றவங்களும் இருக்காங்க. டெய்லி நான் அவங்க கடைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு எனக்கு பெட்ரோல் செலவு, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய உழைப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் பண்ணுறது அப்படின்றது இதுதான் விஷயம். இது வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னா ஏப்பா பரவாயில்லையே, எண்பது ரூபாய்க்கு வாங்குறான், நூறுரூவாய்க்கு விற்கிறானே, இருபது ரூபா ஒரு பாக்ஸ் நல்லா கிடைக்குதா, நாமளே பத்து பாக்ஸ் வாங்கிட்டோம், இரநூறுவா உனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இது வந்து கரெக்டாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. இதுதான் விஷயம். அதாவது என்னோட முதலீடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்குல்ல, அதை நான் கண்டிப்பாக எடுத்தேன். இப்போ நீங்களே கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா போட்டு கடை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும், ப்ளஸ் உங்களுக்கு சம்பளம் ஒன்று வேணும். நீங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சம்பளம் அப்படின்னு ஒன்று வேணும்ல. ப்ளஸ்ஸு இந்த பெட்ரோல் சார்ஜ், இதில் வந்து நான் டிப்ரிசியேஷன்லாம் வந்து நான் சொல்லவே இல்லை. இது ஒரு செலவு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ மேக்ஸிமம் வந்து எல்லாருமே எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருமே சரி எவ்வளவு கொடுக்க முடியுமோ கம்மியாக அவ்வளவு கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருடைய ஃபேக்ட் இதுதான், இதுதான் நிலைமை. வீடியோ கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து நான் ரொம்ப நாளாக இந்த வீடியோ பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஒரு ப்ராடக்ட்டையும் கொண்டு போய் கடையில் வைக்கும்போது என்னங்க கம்மியாக பண்ண மாட்டேங்கிறீங்க, அவர் கம்மியாக கொடுக்குறாரு, இவர் கம்மியாக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லும்போது நான் அப்பவும் அவங்ககிட்ட பதில் சொல்லிடுவேன், ஏங்க நீங்கள் வந்து கடையில் போய் எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு வந்து பெட்ரோல் சார்ஜெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு அவங்கக்கிட்ட இருந்து இன்னொரு பதில் வரும். என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் என்ன இந்த பொருளுக்கு மட்டுமா போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கும். அவங்கக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. அதாவது நீங்கள் வேற பொருளுக்காக தான் போகிறீங்க, நான் இல்லைன்னே சொல்லலை, ஆனால் என்னுடைய பொருளை வைக்கக்கூடிய இடத்துல வேற ஒரு பொருளை வச்சு நீங்கள் கொண்டு வந்துட முடியும், அதுலேயும் ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி சொல்கிறது அப்படின்றது தான் எனக்கு புரியலை. ஸோ இப்போ நீங்கள் வந்து என்னோடய பொருளுக்காக மட்டும் நீங்கள் போனால் தான் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், எனக்கு காசு ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்னுடைய பொருள் வைக்கக்கூடிய அந்த வண்டியோட இடத்துல வேறு ஒரு பொருளை வச்சு நீங்கள் கொண்டு வந்துடலாம். ஏன்னா நான் உங்கள் கடைக்கே வந்து டெலிவரி பண்ணுறதுனால பெட்ரோல் சார்ஜ் அப்படின்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய பொருளை நீங்கள் கடையில் போய் எடுத்துகிட்டு வந்தாலுமே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய நார்மல் வெயிட் எவ்வளோ, ஒரு ஐம்பது கிலோ வண்டியில் வச்சு கொண்டு வர முடியும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய ப்ராடக்ட் ஒரு பத்து கிலோ வைக்கும்போது அறுபது கிலோவுக்கு வந்து உங்களுக்கு பெட்ரோல் காஸ்ட் அப்படின்றது கண்டிப்பாக ஆகும். அதையும் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட ஃபேக்ட்டு. இதை உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். இதுதான் விஷயம். இன்னும் டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லைனா யாராவது டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்துட்டு இருக்கலாம். இந்த காஸ்ட்டை நீ விட்டுட்டியப்பா அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக்கை பண்ணி விட்ருங்க. யாராவது உங்கள் கடை வச்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. Thanks for your time.